நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு மூச்சு தடைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு எந்திரிச்சு உக்காந்து கன்ஜஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எந்திரிச்சு உக்காந்து காற்றே இல்லாத மாதிரி வாயை திறந்து திறந்து காற்று எடுத்து உள்ளே இன்ஹேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எமோஷ்னலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, டென்ஷன் ஆகுறாங்க, ஸோ ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா உடனடியாக ஆக்சிஜன் சப்ளை வந்து பாடிக்கு குறைஞ்சிடுது, ஒரு பஃப் எடுத்தால் தான் எனக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஆஸ்மா இருக்கிறதுனால மூச்சு இழுத்து விட சிரமத்துலேருந்து செஸ்ட் பெயின் எப்பவுமே வந்து ஒரு நெஞ்சு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கபம் அதிகரிக்கும் போது நம்ம வீசிங் ஆஸ்மா நெஞ்சில் மட்டும் இல்லை, தலையிலையும் அதிகமான தலை பாரமோ இல்லை தலையில் வந்து தண்ணி சேர்றது, சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது. இந்த முள்ளங்கி, சௌ சௌ, நூக்கோல், இல்லை பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிட முடியல. வெண்டைக்காய் சாப்பிட்டா கூட எனக்கு வந்து உடனே வீசிங் அன்னைக்கு காட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காலை உணவை இரவு வரைக்கும் வச்சிருந்து திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நாட்கள் கழித்து எடுத்து சாப்பிட்றது, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா சளிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து உடம்பே உஷ்ணமாயிடுச்சு, மோஷன் போகிற இடத்துல எரிச்சலாக இருக்குது, சிலருக்கு வந்து டயரி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்குது, வீசிங் இருக்குன்னா இன்ஃபெக்ஷன் நிச்சயமாக நம்மளுடைய லங்ஸில் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. ஆஸ்மா பல வருஷமாக இருக்குனாலும் இந்த ஒரு மருந்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோன்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி, அந்த வீசிங் 10 நாள் இந்த மருந்து எடுக்கும்போதே நல்லாவே அந்த வீசிங் வந்து குறையறத பார்க்கலாம். ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, Siddha ஃபிசிஷியன். காலங்கள் பருவங்கள் மாறும்போது நமக்கு அதை சார்ந்து நோய்களும் நமக்கு வருது. அந்த மாதிரி தான் இப்போது குளிர்காலம் மழைக்காலம் வரும்போது இந்த ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை நுரையீரலில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இது வந்து சித்த மருத்துவத்தில் இழுப்பு நோய் அப்படின்னு சொல்லுவோம். இழுப்பு நோய்னா மூச்சே விட முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இழுத்து இழுத்து விடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா சிலருக்கு குழந்தை பருவத்திலேருந்தே வரலாம். அடுத்து ஹெரிடிட்டியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டஸ்ட் அலர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, வெளியில் போனாலே கொஞ்சம் டஸ்ட்டு படுது, உடனே தும்மல் வருது. அந்த டஸ்ட்டு உள்ளே போகும்போது உடனடியாக நமக்கு வந்து உள்ளே வந்து செக்ரேட் ஆகுது, சளி வந்து செக்ரேட் ஆகி ஏர் பேசேஜில் எல்லாமே ஒரு நேரோவிங் கண்டிஷன் வருது. நேரோவிங்னா உள்ள சளி வந்து சேர்ந்து சேர்ந்து அதிகமான காற்று போகவே முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ நாளடைவில் இந்த சளி சேர்ந்து சேர்ந்து ஆல்வியோலை உள்ளே எல்லாமே நமக்கு சளி சேர்ந்து மூச்சு விடுறதுக்கே சிரமம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மூச்சு விடுறதுக்கே சிரமம் ஏற்படுதுன்னா அப்போ நமக்கு உடல் முழுவதுமே பாதிப்பு ஏற்படுது. ஸோ ஆஸ்மா இருக்கவங்க பார்த்தா நல்லாவே தெரியும், கொஞ்ச நாள் அப்படி இழுத்து மூச்சு விட முடியாமல் ஆக்சிஜன் சப்ளை, நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் இல்லாததுனால ரொம்ப நம்மளுடைய மெட்டபாலிசம் குறைய ஆரம்பிச்சிடும், க்ரோத் வளர்ச்சி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஜென்ரலாக நம்ம உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லணும்னா இந்த டைஜஷன் ஆகிறதா இருக்கட்டும், மோஷன் வெளியில் போகிறது, பசி எடுக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒர்க்குமே சரியாக நடைபெறாமல் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து இல்லாத மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஆஸ்மா இருக்கிறதுனால மூச்சு இழுத்து விட சிரமத்திலிருந்து செஸ்ட் பெயின், எப்பவுமே வந்து ஒரு நெஞ்சு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தொடர்ந்து அந்த நெஞ்சு பகுதியில் வலி அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு பாரமாக எடுத்து நெஞ்சு மேலே வச்ச மாதிரி இருக்கும். இரவு நேரத்திலும் சரியாக உறக்கம் வராத மாதிரி ஒரு நிலை இருக்கும். இரவு நேரத்தில் உறக்கம் அப்படின்னா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு மூச்சு தடைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு எந்திரிச்சு உக்காந்து கன்ஜஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எந்திரிச்சு உக்காந்து காற்றே இல்லாத மாதிரி வாயை திறந்து திறந்து காற்று எடுத்து உள்ளே இன்ஹேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு எமோஷ்னலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, டென்ஷன் ஆகுறாங்க, ஸோ ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா உடனடியாக ஆக்சிஜன் சப்ளை வந்து பாடிக்கு குறைஞ்சிடுது. ஒரு பஃப் எடுத்தால் தான் எனக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி ஆஸ்மா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா இதை தொடர்ந்து என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்னா அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுது. So chronic obstruction pulmonary disease அப்படின்னு சொல்கிறோம். ஆஸ்மா இருந்தாலே அதோட மெயின் சிம்டம் பார்த்தோம்னா வீசிங் அப்படின்னு சொல்லுவோம். கொர்ரு கொர்ருன்னு இழுக்கிறது அப்படின்ட்டு. ஸோ வீசிங் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறது. அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா ஏர் பேசேஜ் வந்து உள்ள காற்று போகாமல் தடை ஏற்படுறது. அப்போ நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லோப்ஸ்லையும், நுரையீரலில் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு லோப்லையும் சின்ன சின்னதாக காற்று அறைகள் இருக்கும். காற்று அறைகள்லையும் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு பல பாதிப்புகளை உடலில் ஏற்படுத்துன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்குது, வீசிங் இருக்குன்னா இன்ஃபெக்ஷன் நிச்சயமாக நம்மளுடைய லங்ஸில் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும்னா உடல் எடை குறையறதுலேருந்து திரும்ப திரும்ப காய்ச்சல் அப்படின்றது ஏற்படும். ஸோ உடலில் வந்து ஒரு காய்ச்சல் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது, தலை வந்து எப்பவுமே பாரமாக இருக்கிறது. நுரையீரலில் சளி இருந்தாவே அது என்னன்னா கப நோயை தான் Siddha மருத்துவத்தில் சொல்வோம். கப நோய்கள் வந்தாவே இப்படி தான். பொதுவாக இந்த வயதானவர்களுக்கு பார்த்தோம்னா இந்த கப நோய் ஏற்படுது. ஸோ அந்த வாதம் பித்தம் கபம் சொல்லும்போது நுரையீரல் ஆஸ்துமா வீசிங் இருக்கும் பட்சத்தில் அந்த கபம் நம்ம உடல்ல நிச்சயமாக அதிகரிக்கும். கபம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்துச்சுன்னா நிச்சயமாக உடலோட வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்றது பாதிக்கப்படும். அப்போ கபம் அதிகரிக்கும் போது நம்ம வீசிங் ஆஸ்மா நெஞ்சில் மட்டும் இல்லை, தலையிலையும் அதிகமான தலை பாரமோ இல்லை தலையில் வந்து தண்ணி சேர்றது, சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது. இதை தொடர்ந்து என்ன மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுக்கணும்? ஆஸ்மா இருக்கவங்க பார்த்தா எனக்கு பிடிச்ச உணவே என்னால் சாப்பிட முடியாது, நான் நல்ல ஃபுட்டுன்னு நினச்சி சாப்பிட்டேன், திடீர்னு எனக்கு வீசிங் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகமாக இந்த நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் அவங்களால சாப்பிட முடியலன்னு சொல்லுவாங்க. இந்த முள்ளங்கி, சௌ சௌ, நூக்கோல், இல்லை பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிட முடியல, வெண்டைக்காய் சாப்பிட்டா கூட எனக்கு வந்து உடனே வீசிங் அன்னைக்கு காட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதற்கு அடுத்தது எடுக்கக்கூடிய உணவு எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து பாடியில் அந்த இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் இந்த ஆஸ்துமா வீசிங் பிரச்சனை வருது. அப்போ இம்யூனிட்டி வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம அவுட் சைட் ஃபுட்டோ இல்லை அன்ஹெல்த்தி டயட்லாம் எடுக்கும்பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு அந்த வீசிங் திரும்ப திரும்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம எப்போ உணவு சாப்பிட்டாலும் அப்போவே குக் பண்ணி சாப்பிட்ட மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்ணும். ஸோ காலை உணவு இரவு வரைக்கும் வச்சுருந்து திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நாட்கள் கழித்து எடுத்து சாப்பிட்றது, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா டோட்டலாக அதை மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம திரும்ப ரீஹீட் பண்ணி சாப்பிடும்பொழுது நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும். உடனே வீசிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. கபத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மூலிகைகளை எடுக்கணும். பொதுவாக இந்த கபத்தை சமநிலைப்படுத்தணும், சளிக்கான மருந்து எடுக்கிறோன்னா அந்த மூலிகைகள் எல்லாமே வெப்ப வீரியம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பாடியில் ரொம்ப ஹீட்டும் அதிகமாகிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க சளிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து உடம்பே உஷ்ணமாயிடுச்சு, மோஷன் போகிற இடத்துல எரிச்சலாக இருக்குது, சிலருக்கு வந்து டயரி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. கபத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய சமயத்தில் அந்த மூலிகைக்கு ஏற்ற அதிகமான ஹீட் வராத மாதிரியான மூலிகைகளும் இல்லை மருந்துகளும் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம வீட்டில் தினமுமே டீ காஃபி மார்னிங் குடிக்கிறோம்னா அதை அவாய்ட் பண்ணிடணும். கபம் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் ஏர்லி மார்னிங் பார்த்தோம்னா நமக்கு கபம் நிச்சயமாக அதிகரிக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய குளிர்காலத்தில். அப்போ அந்த கபத்தை சமநிலைப்படுத்துவதற்கு காலையில் நம்ம டீ காஃபி குடிக்கிறத தவிர்த்துட்டு நல்ல சூடாக மூலிகைகள் இருக்கக்கூடிய தேநீரை நம்ம எடுக்கிறது நல்லது. இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த கருப்பட்டி காஃபி குடிச்சுக்கோங்க அப்படின்னு. கருப்பட்டி காஃபி குடிக்கும்பொழுதே நம்ம உடலில் கபம் மட்டும் கிடையாது, வாதம், பித்தம், கபம் 3 தோடங்களுமே சமநிலைப்படும். ஸோ அந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம அதை ஒரு கப் நம்ம சாப்பிட்டோம்னா ஸோ அன்றைய நாள் முழுவதுமே 3 தோடங்களும் சமநிலையில் இருக்கும். இதில் முக்கியமாக இந்த கருப்பட்டி காப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ஆஸ்மா இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு, கபம் சார்ந்த இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது, எல்லோருக்குமே மிக சிறந்ததாக இருக்கும்னு சொல்லலாம். காலையில் நம்ம தனியா விதைகள் அதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு தனியா விதைகள் எடுத்துட்டோம்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே 10 கிராம் அளவுக்கு எடுக்கணும். இதில் என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்கலாம்னா சிற்றரத்தை, சுக்கு, மிளகு, சீரகம், கிராம்பு, இந்த மூலிகைகள் எல்லாமே 10 கிராம். தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள் 100 கிராம். எல்லாத்தையுமே எடுத்து லேசாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சின்ன துண்டு கருப்பட்டியும் அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி தினமும் காலையில் குடிச்சிட்டோம்னா ஸோ கபம் நிறைய காலையில் எந்திரிச்சோடனே தலை பாரம், தலை சுத்தல், வீசிங் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, கொர்ற கொரன்னு இருக்கிற பஃப் இல்லாமல் இனி நான் வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களா காலையில் இந்த கருப்பட்டி காஃபி குடித்தாலே போதுமானது. இல்லை கருப்பட்டி காஃபி குடிக்க முடியல அப்படின்றவங்க துளசி, முசுமுசுக்கை, தூதுவளை இந்த 3 பொடியும் ஒன்றா சேர்த்து அதை கூட நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த இல்லைன்னா ஞானச்சூர்ணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது சித்தர்கள் அருளிய மிக சிறந்த ஒரு மூலிகை. வெள்ளை கரிசலாங்கண்ணி நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி ஆஸ்மாவை முற்றிலுமாக குணப்படுத்தும். கப நோயை விரட்டக்கூடிய முக்கியமான மூலிகைகளில் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒன்று. இது வந்து சித்தர்கள் சொன்ன, வள்ளலார் சொன்ன முக்கியமான ஒரு மூலிகை, காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்கிறோம். இதை தினமும் ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது முக்கியமாக இந்த கபத்தை விரட்டுவதற்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஞானச்சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன்லேயே வெள்ளை கரிசலாங்கண்ணியோட தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம் இது எல்லாமே சேர்ந்துருக்கு. இதையும் தினமும் காலையில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே பல வருஷமாக, எத்தனை வருஷமாக இருந்த வீசிங் ஆஸ்துமா கூட நிச்சயமாக குணமாகுது. ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடலில் நுரையீரலில் அந்த எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான். ஸோ அதற்கு காலையிலே நம்ம அந்த கபத்தை சமநிலைப்படுத்துகிற மாதிரியான மூலிகைகள் எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு ஆஸ்மாலேருந்து விடுபடலாம். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளுமே சரி, காலையிலே நல்லா சூடாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதனோட தினமும் இந்த பருவநிலை மாறுற வரைக்கும் ஒரு வேளையாவது நம்ம மூலிகைகள் இருக்கக்கூடிய சூப்பு வகைகள் குடிச்சிக்கலாம். ஒரு சிலர் காலையிலையும் குடிக்கலாம், இல்லை மாலை வேலை வரும்போது அந்த இரவு நேரம் நெருங்க நெருங்க தான் எனக்கு வந்து வீசிங் ஸ்டார்ட் ஆகிடுங்க, நைட்டில் தூங்கவே முடியாது, தூக்கத்தில் கூட எனக்கு வீசிங் வந்துடும் அப்படின்னு சொல்கிறவங்க இரவு நேரத்துக்கு முன்னாடி, ஸோ ஒரு 6 மணி 7 மணி அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா சூப் மாதிரி சில மூலிகைகளை சேர்த்து குடிக்கலாம். அந்த சூப்பு வகைகளை நம்ம எடுக்கும்போது தூதுவளை சூப்போ இல்லை கண்டங்கத்திரி சூப், இந்த மாதிரி சூப் வகைகள் மிளகு சேர்த்து எடுக்கும்பொழுது அந்த ஆஸ்மாவோட வீரியம் இல்லை மூச்சு ரொம்ப இழுக்கிறது இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா திப்பிலி ரசாயனம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, இதையுமே பயன்படுத்தலாம். திப்பிலி ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, திப்பிலின்றது நமக்கே தெரியும், அது அதிகமான சளி இருக்கக்கூடிய சமயங்களில் உடல் வலி, வாதத்தை சமநிலைப்படுத்துவதற்கு திப்பிலி ஒரு மிக சிறந்த மூலிகை. நம்ம வீடுகள் எல்லாமே கூட இன்றைக்கும் சளி பிடிச்சிருக்கா, நெஞ்சு சளி இருக்கா, திப்பிலி ரசம் வச்சு சாப்பிட்றது நம்ம வழக்கத்தில் இருக்குது. மிளகு ரசம், திப்பிலி ரசம், தூதுவளையில ரசம் பண்ணி சாப்பிட்றது, இது எல்லாமே ரசம் அப்படின்னு சொன்னாலே அந்த மூலிகைகள் இருக்கக்கூடிய சாறு அதில் இறங்கியிருக்கும், அதை நம்ம உணவாக சாப்பிட்றது தான் ரசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திப்பிலி ரசமோ கண்ட திப்பிலி ரசம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. திப்பிலி ரசமோ தூதுவளை ரசம் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி தான் இந்த திப்பிலி ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன் நீண்ட நாளாக பல வருஷமாக இருக்கக்கூடிய ஆஸ்துமாவை குணப்படுத்துவதற்கு இது மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம்.
இதை காலை இரவு 2 வேளையும் ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த திப்பிலி ரசாயனம் சாப்பிட்டுட்டு வரும்போது ஆஸ்மா வந்து நிச்சயமாக குணமாகுது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சிம்பிளாக ஒரே ஒரு மருந்து, இது எல்லார் வீடுகள்லையுமே இப்போது இருந்தே ஆகணும். அதுவும் கப நோய்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆஸ்மா பல வருஷமாக இருக்கனாலும் இந்த ஒரு மருந்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி, அந்த வீசிங் 10 நாள் இந்த மருந்து எடுக்கும்போதே நல்லாவே அந்த வீசிங் வந்து குறையறத பார்க்கலாம். இந்த மருந்து சுகர் இருக்கக்கூடியவங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஆல்ரெடி இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே இந்த மருந்தை எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். இது பேர் தான் கப கரி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் ரொம்ப சிம்பிளுங்க, வீட்டில் நம்மளே செஞ்சுக்கலாம். என்னென்ன மூலிகைகள் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை, முசுமுசுக்கை, கண்டங்கத்திரி, சிற்றரத்தை, ஏலக்காய், திரிகடுகு. இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம்னா பவுடர் ஃபார்மில் எடுத்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது இதில் கொஞ்சம் கற்கண்டு பொடி சேர்த்து கொடுங்க, தேனில் கலந்து கொடுக்கலாம். ஸோ பெரியவர்கள் இந்த கபகரி சூரணம் எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னா 2லிருந்து 3 கிராம் தேனில் கலந்து சாப்பிடணும். சர்க்கரை நோயாளிகள்னா வெந்நீரில் கலந்து குடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம காலை இரவு உணவு எடுத்ததுக்கு பிறகு இதை சாப்பிடணும். இந்த கபகரி சூரணம் இப்போ நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியது தான். ரொம்ப சிம்பிளாக இந்த பவுடர், இது தூதுவளை பொடியெலாம் கடைகள்லேயே இருக்கும். அதை வாங்கி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு தொடர்ந்து இப்போ ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் எந்த வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த சூரணத்தை நம்ம அடிஷ்னலாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 நாட்கள் சாப்பிடும்போதே அந்த மருந்துகள் எல்லாமே நீங்கள் ட்ரா பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தேவையான சித்த மருந்துகளும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பல வருஷமாக இருக்கக்கூடிய ஆஸ்மா பிரச்சனைகள் முற்றிலுமாக குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.